மாமா
என்னம்மா?
டேய் தூரம் மாமா.
என்னடா
மாமா
வந்து ஒரு 2 மாசம் ஆகல. டேய், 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 பொட்டிக்கார மாமாவை பாரு, எப்படியா பையா பாரா. மிருதக்கார மாமாவை பாரு, இந்த பொட்ட மாமா பாரு.
நான் பார்க்க மாட்டேன்.
டேய் டேய்,
அவன் போயிட்டாங்க, அவன் போயிட்டான்.
நீ போயிட்டானா? என்ன
எது அது ஒண்ணுமே இல்லைங்க.
என்ன என்ன?
மாமா I love you மாமா. டேய் உனக்கு தூரப்பட அவதாரம் மாட்ட வந்துடுறான் முன்னாடி. ஐ தூரப்பா. மாமா I love you மாமா.
முதல் முதலாக மாமான்னு கூப்பிட்டு ஐ
ஆமாங்க லவ்.
டூ லவ். ஏ தகுட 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 தகுட.
எட்ல தலைவர் சேர் போட தலைவா. டிஜே
சைலண்ட் சைலண்ட். ஐந்து கீழே போட்டியா?
ஐயோ வேணாம் மாமா. ஏன்?
முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க
மாமா மீது அவ்வளவு கடந்த பாசம். இந்த பாடு போலியா நின்னுங்கிறான். அம்மால போடா போ.
மாமா.
அழகை
மாமா
இன்னைக்கு ஒரு புடி.
எட்டி பத்திரம் அம்மால என்ன என்னடா இதெல்லாம் பாத்துனா உன்னை வாரி அடிச்சிடும், அடங்கி போடுவேன், குளிர் காய்ச்சல் எடுத்துக்கோ. கண்ணி அழகாயிரு.
ஆஹா.
கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியம். அடடடடா.
சொல்றா சொல்றா சொல்றா.
உனது கண்ணோ அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
ஆ
உனது மூக்கோ அழகு, உன் மூக்கில் இருக்கும் 30 நாள் சளி அதை விட அழகு. உனது பல்லோ அழகு, உன் பல்லில் இருக்கும் 10 நாள் ஊத்த இன்னும் அழகு. வா, என்னை கட்டிப்பிடி. அந்த பாடி கட்டினா அம்மா என்னங்க பாரு என்ன பண்றேன்னு வாரி அடிச்சிடும். ஏ சலா,
ஆ
I love you.
அத்த மக உன்ன நினைச்சேன்
தாத்தா தாத்தா யார் தாத்தா நீங்க?
கல்லாத வயதில்.
தாத்தா வீட்டுல பாட்டி சௌக்கியமா?
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது? தாத்தா வழி பார்த்தா தண்ணி தெரியும்.
என்ன வேலைங்க?
டேய்,
ஆ ஆ
ஆமாம், யார் நீ? எந்த நாடு?
உன்னுடைய பெயர் என்ன?
இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
என்னங்க என்ன யாருன்னு கேட்கிறீங்க? நீ யார்? எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா?
யார்?
இதோ தெரிகிறது.
அகேந்திராபுரி நாடு.
ஆமா.
நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
என்ன சந்தேகம்? இங்கு நான் எனக்கு தினந்தோறும் வேலை.
இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொத்தாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆனால் எனக்கு
தண்ணீர் தாங்க முடியவில்லை.
ஐயோ,
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை.
அம்மா உன்னிடம் தண்ணி இருக்கா?
இருக்குங்க புள்ள.
தண்ணி தாங்க முடியலங்க, சீக்கிரம் கொடுங்க.
வாங்க வாங்க வாங்க, ஓடி வாங்க.
என்னங்க, தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
இப்பதாங்க மனசு நிம்மதியா இருக்கு. தண்ணி தாக தீர்ந்துருச்சுங்க.
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
யாரு?
என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்துக் கொண்டிருப்பார்.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா?
சென்று வாங்க. ஏய் அண்ணே,
என்னங்க?
ஓடி வாங்க.
நீண்ட நேரமாக இந்த பொத்தமர குளத்தில் நான் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
அப்படியா?
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தையே தீர்த்து விட்டாயே.
ஆ
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனா உனது பெயரை கேட்க மறந்து விட்டேனே.
ஆனால் என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்,
பியூட்டிஃபுல்.
அழகான பெயர் சுகந்தி. சுக பிளஸ் இந்தி சுகந்தி சுகந்தி.
தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனா
ஆனால் பார்த்த உடனே உனக்கு
உன்னை பார்த்த உடனே எனக்கு உன் மீது அளவில்லா ஆசை வந்து விட்டது.
ஐயா போதுங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு. ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடு இதுவே தனக்கு எட்டாதுங்க.
குப்பை மேடு.
ஆமாங்க.
குப்பை மேடாக இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்கும் புதுமலர் செடி.
சுகந்தி,
இந்த.